வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனதருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து V S T Sakthi one thirty D I வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பவர் டில்லர் வண்டி கூடவே ஒரு செட்டு கேஜ் வீலுங்க. இது இரண்டுமே கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த V S T Sakthi one thirty D I power tiller வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க. மிக தெளிவான பராமரிப்பில் வச்சு ஓட்டிட்டு கூடிய வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். ரன்னிங் கண்டிஷனுங்க, பக்காவான மெயின்டெனன்ஸ் தான் வச்சுருக்காங்க. இரண்டு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. ரோட்ரி அதாவது இன்ஜினு கீர் பாக்ஸு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. பக்காவான கண்டிஷனில் தான் மெயின்டெனன்ஸ் வச்சுருக்காங்க. இந்த வண்டியை கொண்டு சேற்றளவு பணிகள், கரும்புகாடு பார் எடுத்தும் கட்டும் பணி, வாடகை மரத்துக்கு பட்டம் எடுத்தும் கட்டும் பணி, இந்த மாதிரி பணிகளுக்கு இந்த வண்டி வந்து மிகச்சிறந்த பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. பதிமூணு ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. இது விஎஸ்டி சக்தியில் மிட்சுபிஷி இன்ஜின் கொண்ட வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பார்த்திங்கன்னா ரோட்டாரு கத்தி எல்லாமே நல்லா கண்டிஷனில் தான் இருக்குங்க. இந்த V S T Sakthi one thirty D I power tiller வண்டி தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஜென்யூனிட்டான கண்டிஷனில் தான் மெயின்டெனன்ஸில் இருந்துகிட்டு இருக்குதுங்க. இந்த வண்டி கூடவே பார்த்திங்கன்னா ஒரு செட்டு கேஜுவலுங்க. கேஜுவல் ஃபோட்டோ தெளிவாக தெரியுமா வியூ பண்ணுறா பார்த்துக்குங்க. வண்டி உங்களுக்கு ஜென்யூனிட்டான மெயின்டெனன்ஸில் இருந்துகிட்டு இருக்குதுங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா பதிமூணு ஹெச்பி கொண்ட இன்ஜினு. இந்த வண்டியில் பார்த்திங்கன்னா டைனமோ வேணாலும் செட் பண்ணிக்கலாங்க. டைனமோ ஓட்டுறதுக்கும் இந்த வண்டி வந்து பயன்படுத்த முடியுங்க. குறைந்த செலவில் வந்து டைனமோ இயக்க முடியுங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லா அதிசிறந்த மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. பார்த்திங்கன்னா கேஜுவல் தெளிவாக வியூ பண்ணிருக்கேன் பார்த்துக்குங்க. ஒரு செட்டு கேஜுவலுங்க. இந்த வண்டிக்கு சூட்டபுளான கேஜுவலு. கேஜுவலும் பார்த்திங்கன்னா நல்லா ஹெவி டைப்புங்க. கேஜுவலாம் வந்து நல்லா தேய்மானம் இல்லாமல் நல்லா தரமான கண்டிஷனில் தான் இருக்குங்க. இந்த V S T Sakthi one thirty D I power tiller வண்டியும் இந்த கேஜுவலும் சேர்த்து பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டத்தில் பெரியப்பட்டு கிராமம் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த பவர் டில்லர் வண்டியும் கேஜுவலும் சேர்த்து கேட்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த V S T Sakthi one thirty D I power tiller வண்டி கூட இந்த கேஜுவலை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளை. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.